இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க. Irakkathin Ootru தியான இல்லத்தின் சாட்சிகள். சகோதரி டயானா தூத்துக்குடியிலிருந்து சொல்கிறாங்க, மெல் கிப்சன் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வில் வெற்றி பெற்று நிறைய மதிப்பெண்கள் எடுக்கச் செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி அருள் சீலி சொல்கிறாங்க, எனது மகள் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வில் வெற்றி பெற்று மூன்றாவது இடத்தை அடையச் செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி திவ்யா சொல்கிறாங்க, எனது சகோதரியின் மகன் நஸ்வின் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வில் வெற்றி பெற்றதற்கு என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி கவிதா சொல்கிறாங்க, எனது தகப்பனாருக்கு கால் வலியாக இருந்தது. மருத்துவரிடம் சென்று காட்டியதில் கிட்னியில் பிரச்சனை இருக்கலாம் என்று சொன்னார்கள். நான் இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து எனது தகப்பனாருக்காக கண்ணீரோடு ஜெபித்தேன். எனது விண்ணப்பம் கேட்கப்பட்டு நான் திரும்பவும் மருத்துவமனையில் காட்டினதற்கு மருத்துவர் ஒன்றுமில்லை என்று சொல்லிவிட்டார்கள். இல்லாத இடத்தில் இருக்க செய்த என் மருத்துவராகிய என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி பெட்சோ சொல்கிறாங்க, எனது கணவர் பத்து வருடமாகிறது கப்பல் ஏறாமல் இருந்தார். நான் ஒவ்வொரு வாரமும் தியான இல்லத்திற்கு வந்து எனது கணவருக்காக கண்ணீரோடு ஒப்பு கொடுப்பேன். எனது கண்ணீர் கேட்கப்பட்டு எனது கணவரை கப்பல் ஏறச் செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி மஞ்சுளா சொல்கிறாங்க, ஆறுமுக நேரிலிருந்து எனக்கு மூன்று நாட்களாக அடி வயிறு வலித்து கொண்டே இருந்தது. இன்று இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து கண்ணீரோடு ஜெபித்தேன். ஜெபிக்கும் பொழுது பிரதர் சொன்னார்கள், ஒரு சகோதரியின் அடிவயிற்று பகுதியில் உள்ள வலி எடுத்து மாற்றப்படுகிறது என்று சொன்னார்கள். அந்த நேரத்திலிருந்து எனக்குள்ளே இருந்து வலியெல்லாம் பறந்து போய்விட்டது. என் மருத்துவராகிய தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரர் டக்ளஸ் சொல்கிறாங்க, எனக்கு ஒரு மாதமாக கை வலியாக இருந்தது, வலி குறையவே இல்லை. போன வாரத்திற்கு முந்தின வாரம் பிரதர் ஜெபிக்கும் பொழுது வாத நீர் கொண்ட சகோதரனை ஏசப்பா தொட்டு சுகம் தருகிறார் என்று சொன்னார்கள். அதே போல எனக்குள் இருந்த வலி வேதனை எல்லாம் மாறிவிட்டது. நிறைவானவர் எனக்குள்ளே வந்து என்னுள் இருந்த அரைகுறைகள்லாம் எடுத்து மாற்றி தந்ததற்கு என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரர் டக்ளஸ் ரெண்டாவது சாட்சி சொல்றாங்க, எனக்கு கால் விரலில் அடிபட்டு ரொம்ப வேதனையுடன் இருந்தேன். மெடிக்கலுக்கு சென்று மருந்து வைக்க போனேன். மெடிக்கலில் மருந்து வைத்துவிட்டு நகத்தை கட் பண்ணி எடுத்து விடுங்க என்று சொன்னார்கள். நான் மருத்துவமனைக்கு செல்லவில்லை. எனக்கு சுகர் இருப்பதினால். மறுநாள் தியான இல்லத்திற்கு வந்து கண்ணீரோடு ஜெபித்தேன். எனது விண்ணப்பத்திற்கு பதில் பதில் தந்து மறுநாளே நகம் கீழே விழுந்து விட்டது. நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவர் என்று இறைவார்த்தைக்கிணங்க என்னை சுகப்படுத்திய என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ஜெம்ரோ சொல்றாங்க, எனது மகன் ரஸ்வின் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வில் வெற்றி பெறச் செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி சுரேகலா ஆத்தூர்லேருந்து சொல்றாங்க, எனக்கு ஒரு வாரமாக தொண்டை வலியாக இருந்தது. இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து கண்ணீரோடு ஜெபித்து விட்டு சென்றேன். எனது கண்ணீர் கேட்கப்பட்டு இப்போது நான் பூரண சுகத்துடன் இருக்கிறேன். இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி லதா சொல்றாங்க, என்னுடைய மதனி மகள் ஜெனிஃபர் வயது பனிரெண்டு, கண்ணில் சிறு பிரச்சனை, மருத்துவரிடம் காட்டினதில் அறுவை சிகிச்சை பண்ண வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள். நான் இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து கண்ணீரோடு ஜெபித்தேன். தியானத்தில் கலந்து கொண்டு ஒவ்வொரு வாரமும் விண்ணப்பம் செய்வேன். மறுவாரம் மருத்துவரிடம் காட்டச் சென்றேன். மருத்துவர் அறுவை சிகிச்சை எல்லாம் வேண்டாம், மாத்திரை மருந்து மூலம் சரி செய்து விடலாம் என்று சொல்லிவிட்டார்கள். பச்சிலையோ களும்போ குணமளிக்கவில்லை. ஆண்டவருடைய வார்த்தையை அனுப்பி சுகம் தந்ததற்கு என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி சாந்தி சொல்றாங்க, தூத்துக்குடியிலிருந்து எனது மருமகனுக்கு கப்பல் ஏறுவதற்கு பிளைட் டிக்கெட் எல்லாம் வந்து விட்டது. ஆனால் அவனுக்கு பொண்ணுக்கு வீங்கி வந்து விட்டது, ஒன்றும் ஓடவில்லை. தூத்துக்குடியில் நடந்த ஒய்எம்சி காலில் நடந்த ஜெபத்தில் கண்ணீரோடு ஜெபித்தேன். எனது கண்ணீரை ஆனந்தமாக மாற்றி குறித்த நேரத்தில் குறித்த நாளில் குறித்த இடத்தில் கொண்டு போய் சேர்த்தார். இறை வார்த்தை சொல்லுவதைப் போல உனக்கு முன்குறித்து வைத்ததை நான் நிறைவேற்றி முடிப்பேன் என்ற வார்த்தையை வெற்றிகரமாக முடித்து தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ரெனிஸ்டா சொல்றாங்க, எனது மகளின் திருமணத்தை கானாவூர் திருமணத்தை போன்று நடத்தி பொருளாதார தேவை அனைத்தையும் சந்தித்து திருமண திருமணத்தை ஒரு தடையுமின்றி நடத்தி தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு கையில் அலர்ஜி மாதிரி வந்து குறு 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 குருன்னு இருந்தது. அப்படியே என்ன செய்யன்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு அக்கா இருக்காங்க, அவங்க நர்ஸு, அவங்ககிட்ட ஊசி போட்டோம். ஊசி போட்டும் பரவிக்கிட்டு பொத்து பொத்து வடிஞ்சு நீராக வடிஞ்சிக்கிட்டு இருந்தது. அப்போ எல்லோரும் சொன்னாங்க, இப்படி வச்சுக்கிட்டு இருக்காதீங்க, ஆஸ்பத்திரிக்கு கொண்டு வாங்க. அப்போ நான் மாதாட்ட சொன்னேன், அம்மா இப்போ கொண்டு போக முடியலை, ஒரு ரெண்டு மூணு நாள் கழியட்டும், ஆனால் நீங்கள் உங்கள் மகன்கிட்ட பரிந்துரைச்சு என் புருஷனை நீங்கள் சுகமாக்கணும்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் நேச்ச எண்ணெய் இருந்தது, அதைத்தான் போட்டுக்கிட்டே இருந்தேன். ஆனால் அது பொத்து பொத்து வடிஞ்சு பரவிக்கிட்டே இருந்துச்சு. எனக்கே உள்ளத்துக்குள்ள ஒரு எண்ணம், இது என்னன்னு சாத்தியம், அப்போ நம்ம மருத்துவமனைக்கு தான் போகணும் போல். ஆனால் இருந்தாலும் ஒரு நம்பிக்கை மாதா மேலே, அம்மா நீங்கள் இந்த எண்ணெய் வழியாக உங்கள் மகன்கிட்ட பரிஞ்சு பேசி சுகம் தருவீங்கன்னு ஒரு நம்பிக்கை இருந்தது. இருந்தாலும் ஒரு அச்சம். ஆனால் நான் ஆச்சரியப்படாத அளவுக்கு மாதா பரிந்துரை வழியாக என் கணவனுக்கு அந்த தழும்பே இல்லாதபடி பூரண சுகம் தந்த தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே, நன்றி.
சாட்சி சொல்ல விரும்புகிறவர்கள் யாருன்னா வரலாம், வாங்க.
முழங்கால் படியிடுவோம், கண்களை மூடுவோம். நாம் வந்தது போல திரும்பி செல்லாதபடி வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள். எல்லாவற்றையும் அவர் செம்மையாக்குவார். ஆமென்.
ஆமென்.
நல்ல கைகளை உயர்த்தி அல்லேலூயா,
அல்லேலூயா,
அல்லேலூயா.
அல்லேலூயா.
இயேசு நல்லவர்.
இயேசு நல்லவர், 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 இயேசு
எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நற்கருணை ஆண்டவரே, எங்களுக்குள் ஜீவிக்கிற தேவனாக, உயிரளிக்கும் கடவுளாக, வாழ்வளிக்கும் கடவுளாக எங்களுக்குள் நீர் வந்திருக்கிறீர். எங்களை ஆசீர்வதிக்கிறீர், சுகப்படுத்துகிறீர், விடுதலை தருகிறீர், அற்புதத்தை காண செய்கிறீர், கண்ணீர் கவலைகளை நீக்குகிறீர், துயரங்களை மாற்றுகிறீர், எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற உபத்திரவங்களை நீக்குகிறீர். இப்பொழுது நாங்கள் எங்கே எந்த சூழ்நிலை நினைத்து பயப்படுகிறோமோ அவை அனைத்திலிருந்தும் நீர் எங்களுக்கு விடுதலை தருகிறீர். எரேமியா ஒன்று எட்டு படி, அவர்கள் முன் அஞ்சாதே, உன்னை விடுவிக்க நான் உன்னோடு இருக்கிறேன், விடுவிக்க உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லி ஒவ்வொருவருக்கு நீர் விடுதலை கொடுக்கிறீர், ஆசீர்வதிக்கிறீர்.
நல்லவர், இயேசு நல்லவர், இயேசு நல்லவர், இயேசு.
வியாதிகள் பலவீனங்கள் நீங்குவதாக, அற்புத சுகம் உண்டாவதாக, ஆசீர்வதியும். உம்முடைய நாம மகிமையடையும்படி ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆமென்.
ஆமென்.